முதலில் கர்ணன் துரோணாச்சாரியாரிடம்தான் கல்வி கற்க சென்றான். ஆனால் அவரோ அதனை மறுத்துவிட்டார். கர்ணன் பிறகு கர்ணன் பரசுராமரை தேடி சென்றார். பரசுராமருக்கும் சத்திரியர்களுக்கும் ஆகாது என்பதை தெரிந்து கொண்ட கர்ணன் பரசுராமரிடம் தான் ஒரு பிராமணன் என்று அறிமுகம் செய்து கொண்டான். பரசுராமர் கர்ணனுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்க சம்மதித்தார். கர்ணன் குருவுக்கு செய்த சேவையும் அவர் மேல் கொண்டிருந்த பக்தியும் பயிற்சியின் மேல் அவன் கொண்டிருந்த ஆர்வமும் பரசுராமருக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்தது. தன்னிடம் சீடனாக சேர்ந்த கர்ணனுக்கு தகுந்த முறையில் பயிற்சியை வழங்கினார் பரசுராமர். பரசுராமரிடம் பிரம்மாஸ்திர பிரயோகம் முதல் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான் கர்ணன். ஒரு சமயம் கர்ணன் பரசுராமரிடம் வில்வித்தை பயின்று வந்த காலத்தில் கர்ணன் எய்திய அம்பு தவறுதலாக ஒரு பிராமணனின் பசுவின் மேல் பட்டது. அந்த பசுவை நம்பி வாழ்ந்து வந்த பிராமணன் கர்ணனிடம், ஒன்றுமறியாத என்னுடைய பசு எவ்வாறு உன்னால் துன்பம் பட்டதோ அப்படியே உனக்கும் தக்க நேரத்தில் உதவி கிட்டாமல் துன்பம் அடைவாய் என சபித்தார். ஒரு நாள் பரசுராமரின் ஆசிரமத்தில் பயிற்சி முடிந்து ஒரு மரத்தடியில் பரசுராமன் கர்ணனின் மடி மீது தலை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த இடத்தில் இராட்சச வண்டு ஒன்று கர்ணனை நோக்கி வந்து கொண்டிருந்தது. கர்ணன் அவ்வண்டை எவ்வளவு துரத்தியும் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தது. வண்டு கர்ணனின் தொடை மீது வந்து அமர்ந்தது. கர்ணனின் தொடையை துளைத்தது. வண்டு துளைக்க துளைக்க இரத்தம் பெருக்கெடுத்தது. இரத்தம் பெருக்கெடுத்ததை கண்டு கர்ணன் தனது குருவாகிய பரசுராமரிடம் உறக்கம் கலைந்து விடுமோ என்று அஞ்சி அசையாமல் வலியை பொறுத்து கொண்டான். கர்ணனின் தொடையில் இருந்து வழிந்தோடிய இரத்தம் பரசுராமரின் முகத்தில் பட்டு பரசுராமரின் தூக்கம் கலைந்து கண் விழித்தார். கர்ணனின் தொடையில் இருந்து வழிந்து வழிந்தோடுகின்ற இரத்தத்தை பார்த்து ஆச்சரியம் அடைந்தார். கர்ணனின் தொடையை துளைத்து கொண்டிருந்த வண்டை பார்த்தார். பரசுராமர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அந்த வண்டாக வந்திருப்பவன் ஒரு அரசன் என்பதையும் சாப விமோச்சனத்துக்காக காத்திருப்பதையும் அறிந்து கொண்டார். பரசுராமர் அந்த வண்டை பார்த்த உடனேயே வண்டுக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது. அதன் பின் பரசுராமர் கர்ணனை பார்த்தார். கர்ணா, தொடையில் இந்த வண்டு இவ்வளவு பெரிய துளையை போட்டும் வலியை பொறுத்து கொண்டு இருக்க ஒரு சத்திரியனால் தான் முடியும். ஒரு அந்தணனால் வலியை பொறுத்து கொண்டு இருக்கவே முடியாது. யார் நீ என்று கேள்வி கேட்டார். உடனே கர்ணன், தங்களிடம் கலைகளை கற்றுக்கொள்ளவே அந்தணன் என பொய் உரைத்தேன் என கூறினான். பரசுராமர் அந்தணன் அல்லாத வேறொருவனுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து விட்டோமே என மிகவும் வருந்தினார். என்னிடம் ஒரு அந்தணன் என்று பொய் சொல்லி வித்தை கற்ற உனக்கு கற்ற வித்தை உரிய காலத்தில் பலிக்காது என்று பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கையில் அது உனக்கு மறந்து போகும் எனவும் இவ்வுலகிலேயே உனக்கு நிகரான வீரர்கள் எவரும் கிடையாது, ஆனால் அதன் முழு பலனும் கர்ணா உனக்கு கிடைக்காது எனவும் சபித்தார். அதன் பிறகு கர்ணனின் பரசுராமரிடம் இருந்து விடை பெற்று அஸ்தினாபுரத்திற்கு வந்தான்.